எங்களையெல்லாம் கதிகலங்க அடிச்சிட்டீங்களே. வீரர்கள் தடுத்து நிறுத்தினாங்க. கிராமவாசிகள் சிலர் பேசிட்டு இருந்த வார்த்தைகள். இரவுக்கிரவே கிளம்ப வேண்டியது அவசியமா இருந்துச்சு. இரவு மூன்றாம் ஜாமம் முடியிற சமயத்துல கூட்டத்துல எல்லாருக்கும் முன்னதா தளபதி பரஞ்சோதி விரைந்து வந்து மாமல்லருக்கு வணக்கம் செலுத்தி, பிரபு, இது என்ன இப்படி செஞ்சிட்டீங்களே, எங்களையெல்லாம் கதிகலங்க அடிச்சிட்டீங்களே அப்படின்னு சொன்னாரு. மாமல்லர் பரஞ்சோதியை ஆர்வத்தோடு ஆலிங்கனம் செஞ்சுட்டு, உங்களுக்கு எல்லாம் ரொம்பவும் கவலை தான் கொடுத்துட்டேன். அப்புறம் நீங்க என்ன செஞ்சீங்க? வெள்ளத்தினால நம்முடைய படையில சேதம் அதிகம் உண்டா அப்படின்னு கேட்டாரு. பரஞ்சோதி அதுக்கு, சூலபாணியுடைய அருளால நல்ல சமயத்துல எச்சரிக்கப்பட்டோம், அதனால உயிர் சேதம் எதுவும் இல்லை. எத்தனையோ விஷயங்கள் சொல்லணும், பேசணும். வாங்க பிரபு, இந்த கோயிலுக்குள்ள கொஞ்சம் போய் பேசலான்னு சொன்னாரு. ரெண்டு பேரும் கை கோத்துட்டு உற்சாகமா நடந்து போய் முன் கோபுர வாசல் வழியா கோயிலுக்குள்ள பிரவேசிக்க, பின்னோடு கூட்டமா வந்த கிராமவாசிகளை கோயிலுக்குள்ள செல்லாதபடி வீரர்கள் தடுத்து நிறுத்தினாங்க. மாமல்லரும் பரஞ்சோதியும் அப்படி குதூகலமா பேசிட்டு போனதையும் கொஞ்சம் பின்னால மரத்தடியில நின்று தன்னை யாருமே கவனிக்காததையும் பார்த்த சிவகாமிக்கு பெரும் மனவேதனை உண்டாச்சு. ஆயனரும் அவரோடு ரதியும் சுகரும் மட்டும் சிவகாமி நிற்கிற இடத்துக்கு வந்தாங்க. இனிமே நீங்க தான் என்னுடைய உண்மையான சிநேகிதர்கள் அப்படின்னு சொல்றது மாதிரி ரதியையும் சுகரையும் சிவகாமி தடவி கொடுத்தா. முன்னால போன கூட்டத்துடைய ஆரவாரம் கொஞ்சம் அடங்கியதும் இவங்க மடத்தை நோக்கி போனாங்க. வழியில கோயில் வாசல நெருங்கி போனப்ப அங்க கூடியிருந்த கிராமவாசிகள் சிலர் பேசிட்டு இருந்த வார்த்தைகள் சிவகாமியுடைய காதுல விழுந்துச்சு. பல்லவகுமாரர் இப்படி நம்மளை ஏமாத்திட்டாருன்னு ஒருத்தர் சொன்னாரு. நான் தான் சொன்னனே, முகத்துல ராஜகலை வடியுதுன்னு, கேவலம் சிற்பியோட முகமா அது அப்படின்னு இன்னொருத்தர் சொன்னாரு. தகப்பனார போலவே புதல்வரும் வேஷம் போடுறதுல வெகு சமர்த்தர் போல இருக்குது அப்படின்னு இன்னொருத்தர் சொன்னாரு. ஆயனர் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகவே இந்த வெள்ளத்துல அகப்பட்டு கொண்டாராமே. என்னதான் அபிமானம் இருந்தாலும் அவ்வளவு தூரத்துக்கு போயிருக்க கூடாது. ஏதாச்சும் அபாயம் நேர்ந்திருந்தா பல்லவ சாம்ராஜ்யத்துடைய கதி என்ன ஆகிறது அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு. மாமல்லரை விட பரஞ்சோதி பெரிய வீரராமே. அதெல்லாம் இல்ல, ரெண்டு பேரும் சமந்தா. யாரு சொன்னது? மாமல்லருக்கு சமமான வீரர் உலகத்திலேயே கிடையாது. பரஞ்சோதியை போர்க்களத்துக்கு சக்கரவர்த்தி அழைச்சிட்டு போயிருந்தாரு, அதனால அவரோட வீரம் வெளியாச்சு. மாமல்லர் முதன் முதலா புள்ளலூர் சண்டையில தானே கலந்துட்டாரு. அங்க பரஞ்சோதி இருந்த இடம் தெரியாம போயிடலையா? அவங்களுக்குள்ள வித்தியாசமே கிடையாதா? அவ்வளவு அந்யோன்ய நண்பர்களா? நாம ஏன் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும்? எது எப்படியோ இருக்கட்டும், ரெண்டு பேரும் நம்ம ஊர்ல விருந்துண்ணாம திரும்பி போகக்கூடாது. இப்படி பலவிதமான பேச்சுக்களையும் காதுல வாங்கிட்டு சிவகாமி மடத்துக்கு போய் சேர்ந்தா. அவளோட உள்ளம் அளவில்லாத பெருமையையும் சொல்லவே முடியாத வேதனையையும் மாறி மாறி அடைஞ்சிட்டு இருந்துச்சு.
கிராமவாசிகளோட விருப்பத்தின்படியே மாமல்லரும் பரஞ்சோதியும் மற்ற வீரர்களும் கிராமவாசிகள் அவசரமா பக்குவம் செஞ்சு அன்பா கொடுத்த விருந்தை உண்டாங்க. விருந்து முடியறப்ப அர்த்தராத்திரிக்கு மேல ஆகிடுச்சு. பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமா போகலான்னு கிராம பெரியோர்கள் கேட்டுக்கொண்டது பயன்படல. இரவுக்கிரவே கிளம்ப வேண்டியது அவசியமா இருந்துச்சு. புறப்படுற சமயம் வந்தப்ப ஆயனரிடமும் சிவகாமியிடமும் விடை பெற்றுக்கொள்ள மாமல்லர் மடத்துக்குள்ள போனாரு. ஆயனரே, உங்ககிட்ட விடை பெறுவது எனக்கு சங்கடமாத்தான் இருக்கு. இருந்தாலும் என்ன செய்யலாம்? புலிகேசியுடைய படைகள் காஞ்சியை நெருங்கி வந்துட்டு இருக்கா. உடனே வரும்படி சக்கரவர்த்தி சொல்லி அனுப்பியிருக்காரு அப்படின்னு மாமல்லர் சொன்னாரு. மாமல்லர் மேல அளவில்லாத அன்பும் மரியாதையும் கொண்டவரான ஆயனர், பிரபு, இவ்வளவு நாள் நீங்க இங்கிருந்தது நாங்க செஞ்ச பாக்கியம். இதுக்கு மேல நாங்க ஆசைப்படக்கூடாது, போய் வாங்க. உங்களை வழி அனுப்ப நாங்களும் நதிக்கரை வரையில வரலாம் இல்லையா அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவு தூரம் வர்றது அவசியம் இல்லை, இஷ்டப்பட்டா வாங்கன்னு மாமல்லர் சொன்னாரு. மாமல்லர் சிவகாமியை நோக்குனப்ப அவ வேற பக்கமா பார்த்துட்டு இருந்தா. அந்த அபூர்வமான காதலருக்கு மத்தியில திடீர்னு ஒரு திரை விழுந்து விட்டது போல இருந்துச்சு. இரவு மூன்றாம் ஜாமம் முடியிற சமயத்துல சந்திரன் மேற்கு வான வட்டத்தின் அடியில பிரகாசிச்சுட்டு இருந்தப்ப வராக நதியில ஆயத்தமா நின்ன படகுகள்ல மாமல்லர், பரஞ்சோதி இவங்கெல்லாம் ஏறிட்டாங்க. கரையில கிராமவாசிகளும் ஆயனரும் சிவகாமியும் நின்னாங்க. இத்தனை நேரமும் எங்கேயோ போயிட்டு அப்பத்தா ஓட்ட ஓட்டமா திரும்பி வந்திருந்த குண்டோதரனும் பின்னால நின்னான். நதிக்கரையிலும் மாமல்லர் சிவகாமியோடு பேசுறதுக்கு வசதி கிடைக்கல. படகுல ஏறிக்கொண்டதும் அவர் கரையில இருந்த சிவகாமியை உற்று நோக்குனாரு. சிவகாமியும் அவர் அப்ப ஆர்வத்தோடு ஏறிட்டு பார்த்தா. ஏதாச்சும் சொல்லணும்னு மாமல்லருடைய உதடுகள் துடிச்சுது. ஆனா வார்த்தை எதுவுமே வரல. தளபதி பரஞ்சோதி, விடு படகை அப்படின்னு கட்டளையிட்டாரு. படகு போனதும் சிவகாமிக்கு தன் வாழ்நாளோட இன்பத்தை எல்லாம் அந்த படகு கொண்டு போவது போல தோன்றுச்சு.